முதல் வினா, முப்பால் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? முப்பால் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். முப்பால் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். அடுத்த வினா, மணநூல் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? மணநூல் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. அடுத்த வினா, முத்தமிழ் காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம்.
அடுத்த வினா, இதிகாசம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதிகாசம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமாயணம். இதிகாசம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் ராமாயணம். அடுத்த வினா, நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் குறுந்தொகை.
அடுத்த வினா, தமிழ் வேதம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? தமிழ் வேதம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழ் வேதம் நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்த வினா, கற்றறிந்தார் ஏத்தும் நூல் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? கற்றறிந்தார் ஏத்தும் நூல் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலித்தொகை. அடுத்த வினா, உலத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? உலத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பல்லு. உலத்திப்பாட்டு பல்லு. அடுத்த வினா, புறம் புறம்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? புறம் புறம்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. அடுத்த வினா, நல்ல திணை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? நல்ல திணை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நற்றிணை. நல்ல திணை நற்றிணை. அடுத்த வினா, நெடுந்தொகை 400 என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நெடுந்தொகை 400 என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அகநானூறு. நெடுந்தொகை 400 அகநானூறு. அடுத்த வினா, குறத்திப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? குறத்திப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறவஞ்சி. அடுத்த வினா, 12ஆம் திருமுறை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? 12ஆம் திருமுறை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். 12ஆம் திருமுறை பெரிய புராணம். யார் எழுதியிருப்பார்னா சேக்கிழார். அடுத்த வினா, ஈரடி வெண்பா என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஈரடி வெண்பா என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். ஈரடி வெண்பா திருக்குறள். அடுத்த வினா, புலவராற்றுப்படை என்று குறிக்கப்பெறும் நூல் எது? புலவராற்றுப்படை என்று குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. அடுத்த வினா, மக்களின் புற வாழ்க்கையை பற்றி கூறும் நூல் எது? இது ஒரு முக்கியமான வினா. மக்களின் புற வாழ்க்கையை பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புறநானூறு. அடுத்த வினா, ஒற்றுமை காப்பியம் என்று குறிக்கப்பெறும் நூல் எது? ஒற்றுமை காப்பியம் என்று குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்த வினா, இயற்கை இன்பக்களம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கலித்தொகை. இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. அடுத்த வினா, சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் எது? சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பதிற்றுப்பத்து. சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் பதிற்றுப்பத்து. அடுத்த வினா, தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழில் தோன்றிய முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம். குட்டி தொல்காப்பியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இலக்கண விளக்கம். சில இதில் தொன்னூல் விளக்கம் சொல்லுவாங்க. 22வது வினா, கூத்தராற்றுப்படை என்னும் பெருமைக்குரிய நூல் எது? கூத்தராற்றுப்படை என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மலைபடு கலாம். கூத்தராற்றுப்படை மலைபடு கலாம். அடுத்த வினா, நேமிநாதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நேமிநாதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சின்னூல். நேமிநாதம் சின்னூல். அடுத்த வினா, தமிழ் 3000 என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? தமிழ் 3000 என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருமந்திரம். அடுத்த வினா, குட்டி திருவாசகம் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? குட்டி திருவாசகம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி. குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி. அடுத்த வினா, இயற்கை ஓவியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இயற்கை ஓவியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. அடுத்த வினா, தமிழரின் முதல் இசைப்பாடல் நூல் எது? தமிழரின் முதல் இசைப்பாடல் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிபாடல்.
அடுத்த வினா, குழந்தை இலக்கியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? குழந்தை இலக்கியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அழகின் சிரிப்பு. குழந்தை இலக்கியம் என்னும் பெருமைக்குரிய நூல் அழகின் சிரிப்பு. இது யார் எழுதியிருப்பார்னா பாரதிதாசன். அடுத்த வினா, வாக்குண்டு என்னும் பெருமைக்குரிய நூல் எது? வாக்குண்டு என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மூதுரை. வாக்குண்டு என்னும் பெருமைக்குரிய நூல் மூதுரை. அடுத்த வினா, தமிழ் மொழியின் உபநிடதம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் என்னும் பெருமைக்குரிய நூல் தாயுமானவர் பாடல்கள்.
முதல்ல நான் பாருங்க, குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அழவள்ளியப்பா. குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. இரண்டாவது வினா பாருங்க, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். மூன்றாவது வினா, முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கியாபே விஸ்வநாதன். நாலாவது வினா, வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நம்மாழ்வார். ஐந்தாவது வினா, உத்தம சோழ பல்லவராயன் யார்? உத்தம சோழ பல்லவராயன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேக்கிழார். ஆறாவது வினா, தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். ஏழாவது வினா, தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகத்தியர். எட்டாவது வினா, தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். ஒன்பதாவது வினா, விஷ்ணு சித்தர் யார்? விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியாழ்வார். 10வது வினா, நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. 11வது வினா, சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார்? சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். 12வது வினா, உரைநடை இலக்கிய முன்னோடி யார்? உரைநடை இலக்கிய முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். 13வது வினா, காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வே ராமலிங்கம் பிள்ளை. 14வது வினா, படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மு மேத்தா. 15வது வினா, தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். 16வது வினா, தமிழ்நாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி வாணிதாசன். 17வது வினா, கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி H.A. Krishnapillai. 18வது வினா, புலன் அழுக்கற்ற அந்தணன் யார்? புலன் அழுக்கற்ற அந்தணன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கபிலர். 19வது வினா, இன்தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார்? இன்தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர். 20வது வினா, தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மாணிக்கவாசகர். 21வது வினா, அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுபவர் யார்? அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி ஔவையார். 22வது வினா, வரலாற்று புலவர் யார்? வரலாற்று புலவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பரணர். வரலாற்று புலவர் பரணர். 23வது வினா, தண்டமிழ் ஆசான் யார்? தண்டமிழ் ஆசான் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். 24வது வினா, சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று போற்றப்படுவோர் யார்? சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆண்டாள். 25வது வினா, திராவிட சிசு என்று போற்றப்படுவோர் யார்? திராவிட சிசு என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ திருஞான சம்பந்தர். 26வது வினா, தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுவோர் யார்? தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி சுந்தரர். தம்பிரான் தோழர் சுந்தரர். 27வது வினா, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுவோர் யார்? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. சிந்துக்கு தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். 28வது வினா, தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜி போப். 29வது வினா, உருவக கவிஞர் யார்? உருவக கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ நா காமராசன். உருவக கவிஞர் நா காமராசன். 30வது வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவோர் யார்? ஒரு முக்கியமான வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுமை பித்தன். 31வது வினா, உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. 32வது வினா, உச்சிர்மேற் புலவர் என்று போற்றப்படுவோர் யார்? உச்சிர்மேற் புலவர் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியர். 33வது வினா, உரைநடையின் தந்தை யார்? உரைநடையின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். 34வது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி உடுமலை நாராயணகவி. 35வது வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கால்டுவெல். 36வது வினா, பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுவோர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். 37வது வினா, கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதியார். 38வது வினா, தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுவோர் யார்? தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வஉசி. 39வது வினா, புரட்சி கவிஞர் என்னும் தொடர் குறிப்பது யாரை? புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். கடைசி வினா, பகுத்தறிவு பகலவான் என்று போற்றப்படுவோர் யார்? பகுத்தறிவு பகலவான் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியார்.